தற்போது நாட்டின் கடன் சுமை தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றது. கடந்த அரசாங்கம் முன்னெடுத்த பொருளாதார கொள்கையின் பிரதிபலனையே மக்களுக்கு இன்று அனுபவிக்க வேண்டி ஏற்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். இலங்கை வணிக சபையின் வருடாந்த மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
அவதானம், செயற்பாடு மற்றும் நிறைவேற்றல் எனும் துணைப்பொருளில் இலங்கை வணிக சபையின் 17வது மாநாடு இன்று ஆரம்பமானதுடன் நாளைய தினமும் நடைபெறவுள்ளது.
කෝටි 9 ලක්ෂයක අති දැවැන්ත
9 லட்சம் கோடி ரூபாய் நாம் கடன் செலுத்த உள்ளோம். இந்த கடனை அரசாங்கத்தினாலும் மக்களினாலும் சுமந்து கொள்ள முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. இதிலிருந்து விடுபடுவதற்காக நிதி முகாமைத்துவம் தொடர்பில் அரச கொள்கையிலுள்ள விடயங்களை ஆராய வேண்டும். அதேபோன்று வர்த்தக துறையினரும் நாட்டின் பொதுமக்களும் இதனை புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். அவ்வாறு செயற்பட்டாலே எம்மால் நிமிர்ந்து நிற்கலாம். அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் மற்றும் வர்த்தகர்கள், பொதுமக்கள் என அனைவரும் நாட்டின் பொருளாதார பிரச்சினை தொடர்பில் புரிந்து கொண்டு செயற்பட வேண்டும். இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு அனைவரதும் ஒத்துழைப்பு மற்றும் அனுசரணை தேவைப்படுகின்றது.
විසඳුම් සඳහා කළ යුතු ක්‍රියාමාර්ගවලදී සෑම කෙනෙකුගේම ඊට අදාළ අනුග්‍රහය, පරිත්‍යාගශීලීභාවය, අවබෝධය ඉතාම අවශ්‍ය වෙනවා.
பொதுமக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு எடுக்க முடியுமான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
දේශපාලන වේදිකාවල් වල බොහෝ සුරංගනා කතා
அரசியல் மேடைகளில் சுவாரஸ்யமான கதைகளை கூற முடியும். அவ்வாறு சுவாரஸ்யமான கதைகளை கூறி பாதைகளில் நடந்து செல்ல முடியும். எனினும் கடந்த சில வருடங்களில் நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட பொருளாதார செயற்பாடுகளின் பிரதிபலனையே இன்று மக்களுக்கு சுமக்க வேண்டி ஏற்பட்டுள்ளது. ஆகவே அரச கொள்கை என்ற வகையில் நாம் மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம்.
පැත්තකින් පොදු මහ ජනතාවගේ ජීවන තත්ත්වය උසස් කිරීම සඳහා ගත යුතු සියලු ක්‍රියාමාර්ග ගත යුතු වෙනවා.
மாநாட்டின் ஆரம்ப நிகழ்வில் நிதி அமைச்சர் ரவி கருணாநாயக்க, அரசு தொழில் முயற்சிகள் அபிவிருத்தி பிரதி அமைச்சர் இரான் விக்ரமரத்ன, மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி இந்திரஜித் குமாரசுவாமி ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர்.
Country seems to be on the cusp, seems to be making some headway towards putting in place conditions.
நிலையான அபிவிருத்தியை நோக்கி பயணிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளோம். இன்னும் 2-3 வருடங்களில் China, Japan, India, Singapore, Korea ஆகிய நாடுகளோடு சிநேகபூர்வ முறையில் உறவுகளை பேணி முதலீட்டாளர்களை இங்கு அழைத்து வர முடியும். அதேபோன்று அந்த நாடுகளில் முதலீடு செய்வதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கும். பெருந்தொகையான முதலீடுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
By putting the
அடுத்த வருடம் செலவுகளை குறைப்பதன் மூலமே எமது வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். இந்த வருடம் வரவு செலவு திட்டத்துக்கு என்ன நடந்தது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஒருபோதும் இல்லாதவாறு மூலதன செலவு அதிகரித்து காணப்பட்டது. இதன் காரணமாகவே 354 பில்லியன் ரூபாவுடன் ஒரு இடத்தில் எமக்கு இருக்க வேண்டி ஏற்பட்டது. கல்வி, சுகாதாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளையும் மேம்படுத்தி மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதே எமது நோக்கமாகும்.
poverty eradication, it